அப்ப நான் வரட்டுமா?
எங்க வீட்டுக்கு போயிட்டு போறேன்னா என்னடி?
இத பாரு, எனக்காக எங்க டாடி வெயிட்டிங்ல இருப்பாரு. மறுபடியும் மீட் பண்ணுவோம்.
எப்போ?
ஏய், உங்க வீடும் எங்க வீடும் 60-70 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. மீறினா 2 கிலோமீட்டர் தானே.
சரி, எப்போ எங்க வீட்டுக்கு வர?
எங்க டாடி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு 10 டேஸ்ல வரேன். Okay,
See you.
see you.
என்ன ராதா படிப்பு முடிச்சுட்டு எப்ப வர போற?
இன்னைக்கோ நாளைக்கோ வரணும்.
என்னன்னது இன்னைக்கோ நாளைக்கோன்னு சொல்றேல?
இல்ல திருச்சியில படிக்கிறாள், திருச்சியில ப்ரொஃபசர் மக அவளுக்கு ரொம்ப சிநேகிதம்.
ஆமா. ஓஹோ,
அவ வீட்டுக்கு போகலன்னு இன்னைக்கு வந்துருவா. நான் எதுக்கும் இருக்கட்டுமேன்னு வண்டியை ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன்.
எப்படியோ கஷ்டப்பட்டு அம்பாள் கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டேன். அப்படியே பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயிலையும் கட்டி முடிச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும். என்னண்ண நான் சொல்லிட்டே இருக்கேன், பேசாம இருக்கல.
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, நல்லதுன்னு பட்டா செஞ்சிட வேண்டியதுதானே.
Sir, Miss Radha has come sir.
Yes just minute, என் பொண்ணு வந்துட்டா, மத்த எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சாயந்தரம் அவளே அழைச்சிட்டு கோயிலுக்கு வரேன் நான். All this later.
Hello daddy, good morning.
Good morning, how are you?
என்ன டாடி வந்து ஹாஃப் அன் அவர் ஆச்சு.
ஐயர் வந்தாரம்மா, அவரோட கோயில் வரைக்கும் போக வேண்டியதா போச்சு.
ஏன் டாடி, நம்ம கோயில் ப்ரோக்ரஸ்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் பினிஷிங் ஸ்டேஜில் தான்மா இருக்கு. ஆமா, எக்ஸாம் எப்படி எழுதினேன்?
பேனால.
டாடி கிட்டே ஜோக்கா? ஆமா, சுஷிலாவை கூப்பிட்டு வரல?
நான் எவ்வளவோ சொன்னேன் டாடி, ராதா வரமாட்டேன்ட்டா. அவங்க டாடி கிட்ட பர்மிஷன் கேட்டு அப்புறம் வரலாம்.
அந்த மடம் என்ன சொல்றது, நான் அவனை பேசிக்கிறேன். நீ திடீர்னு வந்திருக்கிறதுனால ஆபீஸுக்கு போகாம இருக்கலாம்னா இயர் எண்டிங் வேற, ஃபைல்ஸ் எல்லாம் வேற வெரிஃபை பண்ண வேண்டியிருக்கு. எனவே கரெக்டா 1 மணிக்கு நான் டைனிங் ஹாலுக்கு வந்துருவேன். ஓகே
Okay daddy. Office போனோன்னு எனக்கு ஃபோன் பண்ண.
ஓகே. ரொம்ப மரியாதை. ஏண்டா 2 நாள் லீவு கேட்டு 4 நாள் கழிச்சு வந்திருக்கேன், எங்கடா போயிருந்த?
அம்மா எப்ப வந்தீங்க?
ஒரு மணி நேரம் ஆச்சு.
அம்மாவுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வரட்டுங்களா?
டேய், என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், போய்கிட்டே இருக்கிறேன். எங்கடா போயிருந்த?
குடும்பத்தோட கோயிலுக்கு வர்றதா வேண்டிக்கிட்டேங்க.
என்ன விசேஷம்?
பையனுக்கு மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேங்க.
எதுக்கிட்ட பையனுக்கு பட்டு அடிக்கிறத பண்ணிக்கிட்ட?
சம்சாரத்துக்கு அடிச்சா நல்லா இருக்காதுங்க, அதான் பையனுக்கு அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
டேய் போட, போய் வேலையை பாரு, போட.
ஆமா, இங்க வேலையை பார்த்துட்டாலும் தீந்துரும்.
எல்லாம் என் சாப்பாடுறா.
முன்ன மாதிரி பிசினஸ் டூர்லாம் அட்டன் பண்ண முடியறது இல்ல.
போறேன்டா. இன்னும் யாருக்கடா சம்பாரிச்சு வைக்க போற?
அதை நினைச்சுதான் இப்ப நான் ஸ்ட்ரெயின் எல்லாம் குறைச்சுக்கிட்டேன். ராதாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா அப்புறம் நிம்மதியா இருப்பேன்.
உனக்கு பரவாயில்லடா, தங்கச்சி பையன் இருக்கிறான். என்ன சொல்லு?
ஏன் அந்த திருச்சி மாப்பிள்ளை என்னாச்சு?
எங்கடா சுசீலாவை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு தகவல் இல்ல. வந்தா முடிச்சிட வேண்டியதான்.
ஏடா ராஸ்கல், நீ ஏடா அந்த கோயிலுக்கு 5000 ரூபாய் டொனேஷன் தரேன்னு சொன்ன 2 நாளா ஏமாத்திட்டே இருக்கே நீ.
உன் புத்தி உன்னை விட்டு போகாத. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என்னைக்கு உன் மகன் ராதாவை என் வீட்டுக்கு அனுப்புறியோ அன்னைக்கு தான் பணம்.
சரிடா, தொலைஞ்சு போடா. டேய், நாளை அன்னைக்கு அனுப்பி வைக்கிறேன்டா.
ஏய் மறந்துடாதடா, அனுப்பி வைடா.
இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே. உலா போகும் மேகம் கனா காணுமே வானமே. வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும். முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும்.
எக்ஸலண்ட். எங்கே மறுபடியும் அந்த 4 வரி சொல்லு.
வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும். முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும்.
Double okay. நீ வேணா பாரு, இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்க போகுது.
ஆமா, உனக்கு எப்படி இந்த மாதிரி ஐடியா வந்தது?
எங்க மாமா ஒருத்தர் டிவில ஒர்க் பண்றாரு. கம்மிங் வெட்னஸ்டே டிவில ஒரு கவிதை போட்டி இருக்கு, நீ கலந்துக்கமானாரு. சரின்னு சொல்லிட்டேன். எல்லாம் நீ எழுதி கொடுப்பேங்கிற தைரியத்துலதான். அதனாலதான் எங்க டேடி உங்க டேடி கிட்ட சொல்லி உன்னை இங்க வர ஏற்பாடு பண்ணாரு.
ஆக்சுவலாவே எங்க டேடிக்கு இன்னைக்கு அனுப்புறதாவே ஐடியா இல்ல, பட் உனக்காக. கொண்டா. எங்கடி பேப்பரை காணோம்? ஏய் சுசீலா, அங்க பாருடி, நான் எழுதின கவிதை பேப்பர் அந்த காம்பவுண்ட் குள்ள போய் கிடக்குதே. இப்ப என்னடி செய்யலாம்?
சரி நீ வா, வேற எழுதிக்கலாம். வாடி வாடினா.
ஆமா, மொத்தம் எத்தனை பேர் இந்த போட்டியில கலந்துக்கிறாங்க?
7 பேர்.
7 பேரா? இன்னும் நான் எழுதணும்னு நினைக்கிறியா?
சும்மா எழுதுடினா.
எழுதுற உன் திருப்திக்காக.
அந்த பேப்பர் குடுறா.
இளைய நிலா பொழிகிறதா? பொழியுண்டா. அவன் சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிக்கிறான், உனக்கு இளைய நிலா பொழிகிறது. டேய், அப்ப புடிச்சு சொல்லிட்டு இருக்கேன், எட்டனா வச்சிருக்கல, சிங்கிள் டீ வாங்கி குடுற.
எரிச்சலை கலப்பாதரா, மரியாதை அந்த பேப்பரை கொடுத்துரு. ஏய், வாழ்க்கையில முன்னுக்கு வரணுன்ற எய்ம் வேணும்டா.
உனக்கு எய்ம் வேணும், எனக்கு சிங்கிள் டீ வேணும், வாங்கி கொடு.
டேய், இருந்த ஒரு ரூபாயில உன் பங்கு 50 பைசா நீ வாங்கிட்டல, மறுபடியும் ஏன் காசு ஏன்டா கேக்குற?
என்ன
அதை நான் பஸ்ஸுக்கு வச்சிருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. 1 ரூபா வச்சிருந்த 50 பைசா கொடுத்த, 50 பைசா வச்சிருக்க 25 பைசா கொடுத்துரு. நான் எப்பவும் நியாயமா தான் பேசுவேன். ஐயோ அடிங்க, டீ வாங்கி கொடுத்துறேன். டேய்
டேய், அவன் இங்க ஆர்வ கோளாறுல அவஸ்தைப்படுறான்.
அடிக்காதே, டீ வாங்கி கொடு, அடிக்காதே.
டேய், கிழிச்சிடுவேன்.
ஐயோ லுங்கிடா. ஐயோ ஐயோ
ஆமா, யார் இவங்க?
அவர் நல்லா பாடுவாரு. உன் பேப்பர் கீழே விழுந்ததுல அது அவர் கையில கிடைச்சிருக்கு, அதுக்கு டியூன் பண்ணி பாடுறாரு.
நல்லா பாடிட்டு இருந்தாரு, அதுக்குள்ள
குத்தாதடா.
என்னடா சத்தம்?
ஒண்ணு இல்லைங்க.
ஒண்ணு இல்லைன்னா அப்புறம் என்னடா சத்தம்?
என்னடி டீக்காக இப்படி அடிச்சுக்கிறாங்க?
அது ஏன் கேக்குற? இந்த டீக்கு முந்தனத்து ஒரு பெரிய கூத்தே நடந்தது.
கூத்தா?
நீ இப்ப எழுதுற, அதுக்கு நான் டியூன் போடுறேன். இது நம்ம ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எழுது.
எனக்கு பசிக்குது, நீ டீ வாங்கி தர, அதை நான் குடிக்கிறேன்.
டேய், எழுதுறா ராஸ்கல்.
எனக்கு பசிக்குதுடா முட்டாள்.
எழுதாண்டா, எழுது.
ஐயோ
நான் மூட்ல இருக்கேன்னு சொல்லிருக்கேன்ல, எழுது. எழுதுறா. காதலை பத்தியோ இல்ல இயற்கை காட்சியை பத்தியோ எழுது. அதுவும் தெரியலன்னா ஏதாவது பிரச்சனை பத்தி எழுது. எழுதியா? எழுதியாடா? என்னடா அது பிகினிங் டு எண்ட் பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு எழுதிருக்க?
பசிக்குது என்ன எழுது எழுதுனா என்னத்தை எழுதுறது? அதான். ஒரு நிமிஷம் இருடா, நான் டீக்கு வழி பண்றேன்.
Good morning sir.
Good morning. Good morning.
Good morning. Good morning.
Good morning.
ஒன்றும் இல்லை, தவிடெல்லாம் சிந்திருக்கு, அதான் ஒரு சமூக முட்டை.
எங்கடா கோழி வச்ச முட்டைய காணா?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குடி.
இதுக்கே இப்படிங்கிறியே, சில நேரத்துல அவங்க சாப்பாட்டுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
நாளை காலையில பாரு. ஏ ராதா, சீக்கிரம் இங்க வாடி. இருடி, இங்க வந்து பாரு. வாடினா
என்னடி?
அங்க பாரு, அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு பாத்தியா?
என்ன
அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு பாரு.
ஏண்டி திமிர் தாண்டி உனக்கு? அந்த அம்மா கஞ்சி வடிக்கிறத காட்டத்தான் என்ன இவ்வளவு அவசரமா கூப்பிட்டியா?
அங்க பாரு, அவர்தான் ராத்திரி பாடினவர்.
என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் கஞ்சி கொடுங்க. நீங்க குடுக்கிற கஞ்சியில பேண்ட் ஷர்ட்டை போட்டு அதை காய போட்டு நான் வெளியே போகணும்.
என்ன பண்றாரு?
துணி காய போடுறாரு.
துணி காய போடுறாரா? பார்.
சீக்கிரங்க, என் அவசரத்தை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
கொண்டு வரதுக்குள்ள என்ன அவசரம்? இந்தாப்பா,
நீங்க போங்க, நான் கொண்டாந்து கொடுத்துறேன்.
உள்ள பாத்திரத்துக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் கொடுப்பா.
அன்னபூரணி,
இதோ வரேங்க,
உங்க வீட்டுக்காரே கூப்பிட்டாரு, நீங்க போங்க, நான் கொண்டாந்து கொடுத்துறேன்.
சீக்கிரமா ஊத்திக்கிட்டு கொடுங்க. அவர் வேற கூப்பிடுறாரு.
ஐயோ பூச்சி பூச்சி பூச்சிங்க, பூச்சி.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ பூச்சி உள்ள போயிடுச்சு.
கர்மம் கர்மம்.
யாரும் பாக்குறதுக்குள்ள துணியை நினைச்சிட்டு வந்துடுறேன் இரு. என்னங்க உங்க பாத்திரத்தை எடுத்துட்டு போங்க.
போறேன்டா, போறோம் போறோம் போறோம்.
சாப்பிட்ற நாலு இடம் போற. இந்த
நான் வரேன்டா.
அவங்கதான் பாடகனா வரணுங்கிறதுக்காக கஞ்சியை குடிச்சுக்கிட்டு எய்மோட இருக்கிறதுங்கிறது கஷ்டம் இல்ல? தினம் இப்படித்தானா?
இத்தனைக்கும் ஒரு கிராஜுவேட் தான், இருந்தாலும் எப்படியாவது பாடகனா வரணுங்கிறதான் அவரோட எய்மே.
அதுக்கு ஜாப்ல இருந்துட்டே ட்ரை பண்ணலாமே.
ஏய், அவங்கதான் வராங்க.
நல்ல ஷர்ட் கூட உங்ககிட்ட இருக்காதா?
செருப்பாலே அடிக்கணும்டா. இந்த பில்டிங்குள்ள உன்னை கொண்டு வந்து நான் குடி வச்சனே, அதுக்கு என்ன செருப்பாலேயே அடிக்கணும்டா. இந்த சென்னை மாநகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்குள்ள, அதுவும் நான் இருக்கும் போதே நீ கழுத மாதிரி கத்துறியே, இந்த மாதிரி நீ கத்துனேன்னா இதுங்கெல்லாம் இங்க பாரு, தர்மாஸ்பத்திரில காலு போனவன் கை போனவன் படுத்த மாதிரி படுத்திருக்கான். இதுகளே இப்படி படுத்து நீ இந்த மாதிரி கத்துனேன்னா என் பில்டிங்குள்ள லட்சுமி எப்படா வருவா, இல்ல எப்படி வருவான்னு நான் கேக்குறேன். வரக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா?
சொன்னேங்க, பாட வேணாம்னு சொன்னேங்க, பாடினா வீட்டுக்காரர் வந்துருவாருன்னு சொன்னேங்க. டேய் சொல்ற, கையில கிட்டாரை வச்சுட்டு பெரிய நெப்போலியன் நினைப்பு.
நிறுத்துறா, இவர் பெரிய யோக்கியரு.
அடாடாடாடாடாடா, தினம் இதே தொல்லையா போச்சு.
ஏய், யாரடா சொல்ற?
அவனுங்கள அவனுங்க பாடுறானுங்களா இல்ல நாங்க படுக்கட்டுமா? ரெண்டுல ஒண்ணு கேட்டு சொல்லுங்க.
யார் நானு? எனக்கு இதாண்டா வேலை, போய் பாடுறா.
சரி,
இது அவனுக்கு ரூம்டா, உன் ரூம் எதுடா?
இங்க இருந்துச்சுங்க.
திரும்ப யாரா நீ?
நான் 9 வருஷமா இங்கேயே படுத்திருக்கேங்க, தெரியல?
அட நீயாடா?
ஆமாடா.
இவனுங்களுக்கு தான் வேலை கிடையாது, வெட்டி கிடையாது, தண்ணி தொலைச்சுட்டு இருக்குது. அவன் அவன் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டாமா? அதுவும் நல்லா பாடினா கூட பரவாயில்லைங்களே.
ஏண்டா வேலை வெட்டி இல்லாம தான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே. தேனாம்பேட்டை கார்னர் தான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே, போய் சேருங்களேன்டா.
ஏய், பல்லு கில்லு சுளைக்கு போகுதுடி.
டேய் செல்வம், நீ இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் நீ கண்டுக்காத. உனக்கு பெரிய பாடகனான்னு ஆசை, எனக்கு நான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல. பொய் சொல்ல திருட்டுல ஒரு நாளைக்கு 2ஓ 3ஓ கிடைக்குது. இதுவும் இல்லைன்னா 3 வேளையும் சோத்து கஞ்சி தான். ஆமா, அந்த அபஸ்வரம் ராம்ஜியை பார்க்க சொன்ன பாத்தியா?
ஓ பார்த்தனே. இப்பவே 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க போயிட்ட உடனே உன்னை சேர்த்துக்கிறேன்னு சொன்னாரு. 2 பாட்டு வேற பாடி காமிச்சேன்டா, நல்லா இருக்குன்னு சொன்னார் வாய்ஸ்.
என்ன பாட்டு பாடின?
லா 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 லா
ரோட்ல பாத்து போங்கடா, பாடிக்கிட்டு போறீங்களா ஸ்டூபிட்.
வேற என்னம்மா வேணும்?
வேற என்ன இருக்கு?
கட்லெட்டு, ஆம்லெட், ஊத்தப்பம்.
அப்புறம் உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
எனக்கு கூட ஒரு கட்லெட் போதும்.
சரிம்மா.
சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போய் டாடி.
ஒண்ணும் இல்ல, அந்த மடையன் போன் பண்ணியிருந்தான்.
மடையனா?
அவன் தாம்மா உங்க அப்பன். உன்னை இப்பவே உணர்ந்து வீட்டுல விட சொன்னான். அதெல்லாம் முடியாது, நாளைக்கு தான் உணர்ந்து விடுவேன்னு போனை வச்சுட்டேன். நீங்க சாப்பிடுங்க. டேய் நல்லா கவனிடா.
அதான் கவனிக்கிறோம்ல.
அடிச்சு கிடிச்சு விடாதடா. நல்லா கவனிங்க சார்.
கவனிக்கிறேன்.
நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் கீழே போறேன்.
சரி டாடி.
அம்மா கட்லெட் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஓகே, சீக்கிரம் வா.
ஏண்டா இந்நேரத்துக்கே கதவை சாத்திட்டு ரெண்டு பேரும் உள்ள என்னடா பண்றீங்க? நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன், இந்த காம்பவுண்ட்ல எவனாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களா? ஏய், வர்ற 5ஆம் தேதி வாடகை வரல, உள்ள இருக்கிற பாத்திர பண்டத்தை எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன். யாருப்பா?
அவனுக்கிட்ட பாத்திரமாவது பண்டமாவது தூக்கி வெளியே வீசருக்கு, அவனுங்களை தான் தூக்கி வெளியே வீசணும். நீ வேற வாடகை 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 வாடகை.
டேய் புலம்புறியாடா? ஏண்டா புலம்ப மாட்ட? இந்த சென்னை நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி மாசம் 30 ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் நான் தவணை முறையில உங்ககிட்ட வசூல் பண்றேன் பாரு, அதுக்கு என் புத்தி இதால. டேய், வாடகை கொடுக்கணுமேங்கிற அக்கறை கொஞ்சமாவது மனசுல வேணும்டா. வயித்துக்கு சோறு திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது? வாங்கண்ணே,
அட நீங்க ஏங்க வேற கத்திக்கிட்டு? இவனுங்க பீஸ் போன பல்பு பிஞ்சு போன தட்டி இதுகளையே மாத்த மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க எங்கெங்க வாடகை கொடுக்க போறானுங்க? ஏய், வீட்டுக்காரர் நிக்கிறாரா, வெளியில வந்து பதிலாவது சொல்லுங்க.
வெளியே வர வேண்டாங்க, உள்ளேயே இருக்கட்டும். பதில சொல்ல சொல்லுங்க, நான் கேட்டு போயிடுறேன். பாத்தீங்களா, உள்ள இருந்து சத்தம் ஏதாவது வருதான்னு பாருங்க.
இப்ப பேச மாட்டானுங்க. நீங்க இந்த காம்பவுண்ட விட்டு போனா போதும், அதுக்கப்புறம் அவனுங்க பாட்டு என்ன ஆட்டம் என்ன.
பாடுவானுங்க ஐயா, ஏய்யா பாட மாட்டானுங்க? இந்த சென்னை நகரத்திலே இப்படி ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி 30 ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் தவணை முறையில என்ன அலைய விடுறானுங்களே, இவனுங்க இது மட்டுமா பாடுவானுங்க? யோ, பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாம். நான் பாடுவையா 1000 பாட்டு அம்பிகாபதி மாதிரி. ஆனா ஊருக்குள்ள கலாட்டா வந்துடக்கூடாதேன்னு பாக்குறேன். இதுங்க மூஞ்சிங்களா? இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச குளக்கட்டைங்க மாதிரி.
அது எப்படி
நீ பேசுறியா? டேய், அவனுங்களாவது 2 மாச வாடகை தான் பாக்கி, நீ 3 மாச வாடகைய மொத்தமா முழுங்கிட்டியே. இந்த சென்னை நகரத்திலே ஏண்டா வாடகை கேட்டா எல்லாம் ஓடுறீங்களா? வர்றேன்டா, அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அவங்க தான் பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களே, வீட்டுக்காரர் ஏன் சத்தம் போடுறாரு?
அதுக்கு நாம என்னடி?
என்ன நீ? நாளைக்கு உங்க வீட்டுக்கு போய் சாரு.
ஏ முனுசாமி, நல்லா பிடிச்சிக்கியா, கீழே விழுந்துட போற.
ஏன்பா குறுக்கலையா எங்க?
குருக்களா அதோ வர்றாரு பாருங்க.
வாங்கோ வாங்கோ. ஆமா குழந்தை, நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம். என்ன விழாவுக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு, வேலையெல்லாம் முடிய காணுமே.
அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இன்னும் ஒரு வாரத்துல எல்லாம் சரியா முடிஞ்சிடும்.
கோயில் விசேஷத்துக்கு நான் சொன்ன அந்த நாதஸ்வர பார்ட்டியை ஏற்பாடு பண்ணீங்களா?
அவ ஏற்கனவே புக் ஆயிட்டாளாம்.
அப்படியா? விசேஷத்துக்கு ஏதாவது செஞ்சாகணுமே.
நேக்கு இது நல்லதா படுறது. ஏதாவது பாட்டு கச்சேரி கீட்டு கச்சேரி வச்சா அது நன்னா இருக்கும்னு நேக்கு தோன்றது.
அதுவும் நல்ல ஐடியா தான் இல்ல? ஆமா, பாடுறதுக்கு யாரை ஏற்பாடு பண்ண போறீங்க?
வர்ற 5ஆம் தேதி வாடகை வரல, உள்ள இருக்கிற பாத்திர பண்டத்தையெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன்.
டாடி, நம்ம சுசீலா வீட்டு பக்கத்துல ரவின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் நல்லா பாடுவாரு. அவரே வேணா ஏற்பாடு பண்ணலாமே.
இத பாரும்மா, பாட்டு கச்சேரி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கச்சேரி அமையணும்.
அவர் ரொம்ப நல்லா பாடுவாரு டாடி.
என்ன குழந்தை இப்படி பேசுறது? இது பப்ளிக் ப்ரோக்ராம், ஜனங்க நிறைய பேர் வருவா. புதுசா பாடவாளை போட்டு ஏதாவது கலாட்டா கலாட்டா நடந்துட்டா?
வாஸ்தவம் வாஸ்தவம். நல்ல ஆளா பார்த்து பிக்ஸ் பண்ணுங்க.
டாடி, நான் அவருக்கு ரெக்கமெண்ட் பண்றேன்னா அவருக்கு திறமை இருந்தும் சந்தர்ப்பம் கிடைக்கலங்கிறதுனாலதான்.
ஓ, இதெல்லாம் உனக்கு புரியாதம்மா.
ஏன் டாடி, ஏழ்மை இருக்கிற இடத்துல எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் அது அடிபட்டு போகுது பாத்தீங்களா?